ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசிக்குள்ள பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஜோதிடத்தின் படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் அப்படிங்கிறது வந்து சற்று சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பல முக்கியமான கிரகங்களினுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. முக்கியமாக கிரகங்களினுடைய சில அரிய நிகழ்வுகள் நடைபெற போகிறது. அதில் தேவர்களினுடைய குருவாக கருதப்படக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில ஜூலை ஏழாம் தேதி உதயமாக போகிறார். அதே போல மீன ராசியில பயணித்து வரக்கூடிய நீதிமான் சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி வக்ரமாக போகிறார். இப்படி ஒரே மாதத்துல அடுத்தடுத்து பெரிய கிரகங்களினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களினால மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். குறிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு திடீரென்று பணவரவு ஏற்படலாம், தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே சமயம் துரதிருஷ்டமான பலன்கள் அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மோசமான விளைவுகளும் ஏற்படலாம். திடீர் பண நஷ்டம், விபத்து ஏற்படுறது போன்ற நிகழ்வுகள் வந்து நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது. அதிலும் தற்போது ஜூலை மாதத்துல அடுத்தடுத்து நிகழக்கூடிய சனி மற்றும் குருவின் மாற்றத்தால என்ன மாதிரியான பலன்கள் ரிஷபராசிக்கு ஏற்பட போகிறது, அது நன்மையாக இருக்குமா அல்லது தீமையாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய சனி குருவினுடைய மாற்றத்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் இரண்டாவது வீட்டில் உதயமாக போகிறாரு. அதே சமயம் சனி பகவான் பதினொன்னாவது வீட்டில் வக்ரமாக போகிறாரு. இதன் விளைவா வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்பட போகிறது. மேலும் முதலீடுகளை செய்தால் நல்ல லாபத்தையும் நீங்க பெறுவீங்க. தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டம் பிரகாசித்து தங்களுடைய வேலையிலையும் வாழ்க்கையிலையும் நல்ல வெற்றியையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வேலை தொடர்பாக மேற்கொள்ளும் நீங்கள் உங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளும் தங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் செல்லக்கூடிய நீண்ட தூர பயணங்கள் தங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களையும் பெற்று தரும் அப்படின்னும் சொல்லலாம். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக நிறைய பணத்தை இந்த காலகட்டத்தில் உங்களால் சேமிக்கவும் முடியும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஒருபுறம் ஏற்படுத்தினாலும் மாதக்கோள்களினுடைய சஞ்சாரம் பியோர்ச்சி அப்படிங்கிறது மற்றொரு புறம் தங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் அதிரடியான திருப்பங்களையும் ஏற்படுத்தலாம். அது சில சாதகமற்றதாகவும் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நேரம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்று இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் உடல் உபாதைகள் ஏற்படும், அதற்குண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். கல்வி தொடர்பான விஷயத்தில் மாணவர்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மந்தத்தன்மையோடு நீங்கள் இந்த நேரத்தில் இருப்பீங்க. அதனால் ஆசிரியர்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமமும் ஏற்படலாம். விளையாட்டு மாணவர்கள் விளையாடும் போது சற்று கவனமாக இருங்க, இல்லாட்டினா அடிபட வாய்ப்புகள் இருக்குது. அரசு பொது தேர்வு, அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா கடினமான உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். இரவு பகல் பாராமல் நீங்கள் உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது சிக்கலில் சிக்கிக்கொள்ளாமல் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் நல்ல பெயர் பலருக்கும் கிடைக்க பெறலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயரும் வாங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய திறமை வெளிப்படுவதன் மூலமாகவும் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்காட்டுவதன் மூலமாகவும் தங்களுக்கு பணியிடத்தில் உயர் பதவிகள் கிடைக்கலாம், சலுகைகள் கிடைக்கலாம். இல்லை நீங்கள் எதை எந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய உத்தியோகத்தில் எதிர்பார்த்துருக்கீங்களோ அது தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கலாம். அதே மாதிரி வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்துதாங்க போகும். அது சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான், இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மற்றபடி ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. உடல் பருமனாக இருக்கிறவங்க உடல் எடையை குறைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. மற்றபடி எல்லாம் தங்களுக்கு வந்து இந்த காலம் சுமூகமாகத்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சிறிது கால தாமதமோ இல்லை சிறு இடைஞ்சலோ வர வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பாக வந்து சேருங்க. கடன் சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறையும். அதே போல் நிதி நிலைமை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சேர்ப்படும் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பையும் ஓரளவுக்கு சரிகட்டி விடுவீங்க.
வேலையில் இருக்கக்கூடிய தங்கள் தலை மேலே பெரிய அளவில் சுமை சுமத்தப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. அது எல்லாத்தையும் செய்து முடிக்கிறதுக்குள்ளாக உடல் அசதி ஏற்படலாம், உடல் ஆரோக்கியம் கெட்டு போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கத்தை வந்து இந்த காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், ந சரியான ஓய்வு எடுக்க வேண்டியதும் முக்கம் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு வேலை வேலை முக்கியமோ அந்த அளவுக்கு தங்களுடைய ஆரோக்கியமும் முக்கியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாகவும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோன்னா மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே எதிர்கொள்ளும் விதம் மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளையும் மிக மிக சுலபமாக தீர்த்து வைப்பீங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை அழகாக அவிழ்த்தும் விடுவீங்க. வாடிக்கையாளர்களை கவருவதில் இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவில் முக்கிய பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய அழகு, வசீகரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சற்று கூடி இருக்கும். காரணம் திறமையான சிந்தனை. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, அனைத்துமே சுபமாக நடந்து முடியும். அதே சமயம் நேர்மை, நியாயம், கடமை, கட்டுப்பாடு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. நீங்களும் குறுக்கு வழிக்கு போக மாட்டீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நேர்வழியில் நடத்தி செல்வீங்க. இதனாலேயே சில பல சிக்கல்களை தாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். இருப்பினும் பொறுமையை கையாளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களது வேலையை மட்டும் பார்ப்பது அவசியமாகிறது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை மூக்க நுழைக்க வேண்டாம். அடுத்தவர்கள் என்ன விஷயமாக ஆலோசனை கேட்டாலும் அதில் பெரியதளவில் ஆர்வமும் காட்ட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நல்லது, எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்க பிறக்கிறது. அதே சமயம் புது தைரியம் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பிறக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் முட்டி மோதி பார்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கே நீங்க வந்துடுவீங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சவாலை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். மேலும் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல எப்படிப்பட்ட நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவர்ச்சிகரமான சுக்கிரன் அதிபதியாக கொண்ட சுக்க ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் மனதை தெம்பாக வைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். அப்படி நீங்கள் உங்களுடைய மனதை தெம்பாக வைத்து கொண்டீங்க அப்படின்னா எதையுமே உங்களால் எதிர்கொள்ளலாம். சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதனால் உங்களினுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இயலாமலும் போகலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. சிலர் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களினுடைய முக்கிய திட்டங்கள் நிறைவேறும். இதனால் உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கியம் காணணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உத் உத்தியோகஸ்தர்கள் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிக்க பரிசீலிப்பாங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் வந்து கடினமாக உழைத்து படிக்கிறதன் மூலமாக நல்ல மதிப்பெண்களை பெற.